இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சமூக அறிவியல் ஆசிரியர்களுக்கு மாநில அளவில் ஏன் ஒரு கூட்டமைப்பு தேவை, அதை நாம் ஏன் கட்டமைக்க வேண்டும் அப்படிங்கிற பற்றி பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் வினாத்தாள் வடிவமைப்பில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. நிச்சயமாக இது நடக்க வேண்டும் என்றால் நாம் வாட்ஸ்அப்லேயே வடை சுட்டுக்கிட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் எதுவுமே நடக்காது. இதற்கான முயற்சி தான் இந்த மாநில அளவில் ஒரு கூட்டமைப்பு என்பது தேவை. இந்த கூட்டமைப்பு வாயிலாக நாம் கோரிக்கையை வைக்கிற பட்சத்தில் தான் அது நிறைவேற்றப்படும். வாட்ஸ்அப்லேயே டெலகிராமில் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா நமக்குள்ளே பேசிக்கிட்டு தான் இருக்க வேண்டுமே ஒழிய இறுதி வரையில் அந்த பிரச்சனைக்கு நமக்கு என்ன கிடைக்காது, தீர்வு என்பது கிடைக்காது. ஸோ வினாத்தாள் வடிவமைப்பில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர மற்ற பாடங்களை விட அதிகமான பாடங்களை கொண்டுள்ளது தான் நம்ம பாடம் compared with other subjects. So அந்த போர்ஷனை கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணணும். அப்படி மாணவர்களுக்கு என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, ஒரு மெல்ல கற்கும் மாணவன் முந்நூற்றி ஐம்பது பக்கத்தை அவனால் படிக்க முடியுமா என்பதை நாம் எடுத்துரைக்க நமக்கு என்ன தேவை, மாநில அளவில் ஒரு அமைப்பு என்பது தேவை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வினாயன் நாற்பத்தி மூணு நீக்கிறது, வினாயன் நாற்பத்தி ரெண்டில் சாய்ஸ் கேட்குறது, அதாவது வேர்ல்டு மேப்பா இந்தியா மேப்பா. வேர்ல்டு கேட்டால் இந்தியா வர்றதில்லை, இந்தியா கேட்டால் வேர்ல்டு வர்றதில்லை. பட் வேர்ல்டு என்பது கொஞ்சம் எளிமையானது. இல்லை என்றால் வினாயன் நாற்பத்தி ரெண்டில் என்ன கொடுக்கப்பட வேண்டும், சாய்ஸ். எப்படி நம்ம நாற்பத்தி மூணாவது மேப் ஜாகிரபி வினாவில் சாய்ஸ் இருக்கிறதோ, அதாவது இந்தியா அல்லது தமிழ்நாடு, அது மாதிரி நாற்பத்தி இரண்டாவது வினாவிற்கு என்ன இருக்க வேண்டும், சாய்ஸ் இருக்க வேண்டும். வேர்ல்டு மேப் அல்லது இந்தியா மேப் என்ற சாய்ஸ் கொடுக்கிற பட்சத்தில் நிச்சயமாக இது மாணவர்களுக்கு உதவியாக இருக்கும். வினாயன் நாற்பத்தி மூன்று என்ற ஒரு கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் மீட்டிங் நடந்தப்போ வினாயன் நாற்பத்தி மூன்று நீக்க வேண்டும் என்று தான் நாம் சொல்கிறோமே ஒழிய இது ஏன் நீக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விஷயம் மற்ற அதிகாரிகளுக்கு கூட தெரிவதில்லை. உதாரணத்துக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் மீட்டிங்கில் மதிப்பிற்குரிய முதன்மை கல்வி அலுவலர் விசிட் அடிக்கிறப்போ நான் அந்த வினாவை பற்றி எடுத்துரைத்தேன். நாற்பத்தி மூன்றாவது என்ற ஒரு வினா புத்தகத்திலேயே இல்லை, புத்தகத்தின் பின்புறத்தில் எந்த பாடத்திலும் கொடுக்கப்படவில்லை. இந்த புத்தகத்தில் கொடுக்கப்படாத ஒரு வினாவை உள்ளிருந்து கேட்பது என்பது மிக தவறானது. அதாவது ஒரு ஒரு மார்க்கு புக்கின் கேட்பது ஓரளவுக்கு can be justify. ஒரு எட்டு மதிப்பெண் வினா, ஒரு அந்த வினாவை ஆசிரியரிடம் கேட்டால் கூட அவர் தனியாக உட்கார்ந்து பதில் எழுதுவது என்பது மிகச் சிரமம். அப்படிப்பட்ட ஒரு எட்டு மதிப்பெண் வினாவை புத்தகத்தில் உள்ளிருந்து கேட்பது இதுவரை கேட்கப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு தீபகற்ப பீடபூமியை பற்றி எழுது, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியினுடைய தோல்விக்கான காரணங்கள் கேட்டாங்க ஒரு டைம். ஸோ இந்த விஷயத்தை நான் மீட்டிங்கில் எடுத்துரைத்தேன். இதுதான் சார் பிரச்சனை எங்களுக்கு, வினாயன் நாற்பத்தி மூன்று என்பது நீக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்த போது எந்த இதுனாலும் கேட்பாங்க எங்களுக்கு. ஹிஸ்ட்ரிக்கிலேருந்து கேட்டால் கூட பரவாயில்ல, இப்போ எக்கனாமிக்ஸ்லேருந்து கேட்பாங்களோ ஜியாகிரபிலேருந்து கேட்பாங்களோங்கிற ஒரு அச்சம் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இருக்கிறது என்று எடுத்துரைத்த போது தான் முதன்மை கல்வி அலுவலர் என்ன சொன்னாங்க, இவ்வளோ பிரச்சனை இருக்கா, கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கிரீவன்ஸை நீங்கள் லெட்டராக கொடுங்க, நான் ஃபார்வர்ட் பண்ணுறேன் டிஜிக்குன்னு சொன்னாங்க. ஸோ இது இது அதை பண்ணணும். அதை கொடுத்தப்ப கூட அங்கே சிஓஐஸில் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த கோரிக்கை நியாயமானது தான், எல்லா மாவட்டங்களிலும் நீங்கள் செய்யுங்க, ரெண்டாவது, நீங்கள் சங்கத்தின் வாயிலாக ஒரு கூட்டமைப்பின் வாயிலாக இதை கொண்டு சென்றால் நிச்சயமாக இதற்கு விடிவு கிடைக்கும்னு சொன்னாங்க. ஸோ மற்ற சங்கங்களை அப்ரோச் செய்து நாம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதை விட நாமே ஏன் ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தக்கூடாது? நமக்கான பிரச்சனைகளை, இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாம் ஒரு கூட்டமைப்பாக மாநில அளவில், மாவட்ட அளவில் அதற்கான பொறுப்பாளர்களை கொண்டு செயல்படுகிற பட்சத்தில் நம்மளுடைய பிரச்சனைகள் எளிதாக தீர்க்க முடியும். மற்றவர்களை நம்பி நாம் களத்தில் இறங்குவதை விட நம்மை நாமே வலுப்படுத்தி கொண்டால் ஒழிய நாம் தான் நம்ம பிரச்சனைக்கு அதிகமாக குரல் கொடுக்க முடியும் மற்ற சங்கங்களை விட. ஸோ வினாய நாற்பத்தி மூணு நீக்கத்துக்கு அதுதான் சொன்னாங்க. வினாய நாற்பத்தி ரெண்டை சாய்ஸ் கொண்டு வரலாம், டுவெண்ட்டி எயிட் எதுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம்னு சொன்னாங்க, எதை எக்கனாமிக்ஸ்லேயே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நாம் தீர்ப்பதற்கு என்ன தேவை? இந்த மாவட்ட மாநில அளவிலான ஒரு கூட்டமைப்பு என்பது தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ten years back, twelve years back நான் I join in service in two thousand nine. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எம்எஸ்ஏன்னு இருந்தது. இப்போ தான் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம்னு கொண்டு வந்திருக்கிறோம். அந்த காலகட்டத்தில் வருடத்திற்கு ஐந்து நாட்கள் ரெஃப்ரெஷ்மெண்ட் பயிற்சி கொடுப்பாங்க, சப்ஜெக்ட் என்ரிச்மெண்ட் ட்ரைனிங். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்களை ஆசிரியர்கள்ட்ட கொண்டு போய் சப்ஜெக்ட் ரிலேட்டடாக டிப்ஸ் கொடுக்கறது, எந்தெந்த மாணவனை எப்படி தேர்ச்சி பெற வைப்பது, அதுக்குரிய எம்எல்எம் கொடுக்கறது, இந்த மாதிரி பயிற்சி கடந்த காலகட்டத்தில் நடந்து வந்தது. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கன்சர்ன் ஸ்கூலை சூஸ் பண்ணி அங்கேயே எல்லாம் அந்த மா கல்வி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்களையும் வரவழைத்து அங்கே சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டை வச்சு மீட்டிங் போடுவோம். அந்த மீட்டிங்கில் பல விஷயங்களை பேசுவோம். பல ஆசிரியர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். எந்தெந்த மாணவனை எப்படி பயிற்சி அளிப்பது ஒவ்வொரு மாணவனுக்கும் அதை பற்றி பல விவாதங்கள் நடைபெறும். அதே மாதிரி எந்தெந்த கொஸ்டின்ஸுக்கெல்லாம் ஆன்சர் டவுட்ஃபுல்லாக இருக்குது, அதுக்கு என்ன ஆன்சர் போடணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் டிஸ்கஷன் நடக்கும். இறுதியில் மீட்டிங்கில் ஒரு சாப்பாடெல்லாம் போட்டு எல்லாரும் ஒரு ஃபேமிலி மாதிரி கெட் டுகெதர் மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ ஒரு கடந்த ஐந்து ஆறு ஏழு வருடங்களாக அந்த மாதிரி ஒரு பயிற்சி அரசாங்கத்தால் அளிக்கப்படுவதே இல்லை. ஒருவேளை நாம் மாநில அளவில் இந்த அமைப்பை ஏற்படுத்தி ஒரு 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 மாவட்ட அளவில் ஒருங்கிணைத்து அரசு டிஜியில இருந்து பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் வாயிலாக இத்தகைய பயிற்சி நடக்காவிட்டாலும் நாம் என்ன செய்யலாம், நம்ம அமைப்பின் சார்பாக கூட்டமைப்பின் சார்பாக இத்தகைய ரெஃப்ரெஷ்மெண்ட் பயிற்சியை கொடுக்கலாம். அங்கே எம்எல்எம் நாம் தயாரிக்கக்கூடிய இந்த கூட்டமைப்பு தயாரிக்கக்கூடிய சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் தயாரிக்கக்கூடிய எம்எல்எம் கொடுத்து ஆசிரியர்களுடன் ஒரு கலந்துரையாடலை ஏற்படுத்தி ஒரு கெட் டுகெதர் மாதிரி பண்ணுவதற்கு மிகச்சிறந்த வாய்ப்பு என்பது இருக்கிறது. இதுதான் நான் எதிர்பார்க்கிறது. அதாவது பேசிக்கிட்டே இருப்பதை விட அதை செயலில் காட்ட வேண்டும். அப்போதுதான் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா நமக்கான பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஸோ ஆண்டுதோறும் மாவட்ட அளவில் இப்போ என்ன நடக்கிறது இல்லை, இந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் சப்ஜெக்ட் என்ரிச்மெண்ட் பயிற்சி என்பது கொடுப்பதற்கு இந்த கூட்டமைப்பு நிச்சயமாக உதவும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி நம்ம நிறைய இஷ்யூஸ் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம பேசுறது தேவையில்லை. ஒரே மாதிரியான எம்எல்எம் கொடுக்கலாம். அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு எம்எல்எம் கொடுப்பதை விட இந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டை இதை தயாரிக்கலாம். ஒரு எம்எல்எம் ஸ்டாண்டர்ட் எம்எல்எம் தயிர் தயாரித்து அந்த எம்எல்எம் அந்த பயிற்சி வகுப்பில் கொடுத்து ஆசிரியர்கள்ட்ட நிறைய கலந்துரையாடலை மேற்கொண்டால் நாம் பல விஷயங்களுக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கே பல வினாக்களுக்கு ஐயங்கள் இருக்கும்.
அந்த ஐயங்கள், டவுட்ஸ் எல்லாம் we can clarify இந்த மீட்டிங். இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரே மாதிரியான எம்எல்எம் என்பது மிக எளிமையாக இருக்கும். இதை பேஸ் பண்ணி which can also can be set, question also can be set என்பது தான் யதார்த்த உண்மை. ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம பாடத்தை மட்டும்தான் லாஸ்ட்டாக வைக்கிறோம். இந்த கோரிக்கையை நம்ம வைக்கணும்னா ஒரு அமைப்பு ரீதியெல்லாம் வச்சா தான் நமக்கு அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். இல்லை என்றால் இதற்கு செவி சாய்ப்பதற்கு தயங்கலாம். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறையா இஷ்யூஸ் இருக்குது. இப்போ இந்த மாவட்ட அளவில் கூட ஒரு ஒருங்கிணைப்பு என்பது இருந்தால்தான், எல்லோரும் உள்ளே வந்தால்தான் இந்த ஒரு மாநில அளவிலான ஒரு கூட்டமைப்பை நாம் ஏற்படுத்த முடியும். இந்த மாநில அளவிலான ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டு அனைவரும் ஒன்று சேர்ந்தால் நமக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு என்ன செய்யலாம், தீர்வு காணலாம். இந்த மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் மட்டும் ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி அந்த கூட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர்கள் மட்டும் முதலில் கலந்து கொண்டால், குறைந்தபட்சம் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கிறது என்றால் ஒரு இருபது மாவட்டமாவது முன்னெடுத்து உள்ளே வந்து விட்டால் அந்த இருபது மாவட்ட பொறுப்பாளர்களின் வாயிலாக ஒரு ஒரு கூட்டமைப்பை நாம் என்ன செய்யலாம், மற்ற ஆசிரியர்களுக்கு கொண்டு சென்று அவர்களையும் அந்த கூட்டமைப்பில் இணைக்கலாம். எடுத்தவுடனே முப்பத்தெட்டு மாநிலமும் உள்ளே வருமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஸோ ஒரு முயற்சியாக ஒரு பாதிக்கு மேற்பட்ட மாவட்டங்கள் உள்ளே வந்துவிட்டால் அந்த பொறுப்பாளர்களின் வாயிலாக மற்ற ஆசிரியர்களுக்கு அதனை கொண்டு சென்று இந்த கூட்டமைப்பை வலுவாக கட்டமைப்பதால் கட்டமைத்தால்தான் என்ன நடக்கும் என்றால் நம் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இது என்னுடைய ஒரு ஒரு சின்ன ஒரு ஜஸ்ட் எ பிளான். உங்களுடைய கருத்துக்களை நான் கமெண்ட்ஸில் எதிர்பார்க்குறேன். Thank you.